இன்றைய அவ்யக்த இஷாரா: ஏகாந்தவாசி ஆகுங்கள். ஏக்தா மற்றும் ஏகாக்கிரதா, ஒருநிலைப்படுத்தல், அதாவது ஒற்றுமை மற்றும் ஒருநிலைப்படுத்துதலை கொண்டு வாருங்கள் அப்படின்னு பாபா சொல்றாங்க. பாப்தாதா விரும்புகின்றார். பாபா விரும்புகிறாரா ஒவ்வொரு குழந்தையும் ஏக்ர சிரேஷ்ட ஸ்திதி என்ற ஆசனதாரியாக, ஏகாந்தவாசியாக, அசரீரியாக, ஒற்றுமை ஸ்தாபனை செய்பவராக, சிக்கனமானவராக, ஏகாந்தவாசியின் அவதாரமாக, ஒருவருடைய நினைவினுடைய அவதாரமாக ஆக வேண்டும். ஒருவருக்கொருவரின் சிந்தனைகளை புரிந்து கொண்டு மரியாதை கொடுங்கள். ஒருவருக்கொருவர் சைகை கொடுத்து கொடுக்கல் வாங்கல் செய்து தங்களுக்குள் குழுவின் சக்தியை பிரதட்சம் செய்ய வேண்டும். ஏனெனில் உங்களது குழுவின் ஒற்றுமை சக்தி தான் முழு பிராமணர்களையும் குழுவில் கொண்டு வருவதற்கு நிமித்தமாகும்.
चाय स्पेशल चाय, चाय स्पेशल।
அச்சா, ஓம் சாந்தி.